எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். அன்புமணி அவர்களை கட்சியிலிருந்து நீக்கப்படும் அப்படின்னு பல செய்திகள் உலா வந்த நேரத்துல அதெல்லாம் முடியாது, நாங்க கட்சியிலிருந்து நீக்க மாட்டோம், அவருக்கு பதினாறு குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்பட்டிருக்கு, அந்த பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கும் மீண்டும் அவர் பதில் கொடுக்க ஒரு வார காலம் அவகாசம் கொடுக்கிறோம் அப்படின்னு ஒரு புதிய திருப்பு முனையை நேற்று தைலாபுரத்துல வந்து ஒரு பெரும் முடிவை எடுத்து அறிவிச்சிருக்காங்க.
ஏற்கனவே நோட்டீஸ் அனுப்பியாச்சு. இப்ப இரண்டாம் முறையா நோட்டீஸ் அனுப்பப்படுதா?
இரண்டாவது இரண்டாவது முறை.
ஆமாம், இரண்டாம் முறையாக. முதல் முறையாக அனுப்பப்பட்டதுக்கு பதில் வரல. நேரிலோ அல்லது எழுத்துப்பூர்வமாக அனுப்பணும்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு பதிலும் வரல. வராதனால மறுபடியும் நிர்வ நிர்வாகக்குழு கூடி, மறுபடியும் இல்லை, நிர்வாகக்குழு கூடி ஒழுங்கு நடவடிக்கை வேறு விதமாக பரிந்துரை செய்திருந்தது. அதையும் இந்த நிர்வாகக்குழு ஆராய்ந்தது. அதையும் ஆராய்ந்து இன்னும் ஒரு வாச ஒரு வார காலம் அவகாசம் கொடுக்கலாம் என்ற முடிவிலே பத்தாம் தேதி வரை மீண்டும் அவகாசம் கொடுக்கலாம் என்று இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒரு மனதாக, நிர்வாகக்குழு ஒழுங்கு நடவடிக்கை நிர்வாகக்குழு ஒரு மனதாக முடிவு.
ஐயா, ஒழுங்கு நடவடிக்கை குழு என்ன?
இப்ப இரண்டாம் கட்ட நோட்டீஸுக்கும் விளக்கம் கொடுக்கலன்னா மீண்டும் ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டம், நிர்வாக குழு கூட்டம்லாம் கூடி முடிவெடுக்குமா, இல்ல எப்படி முடிவெடுக்கும்?
ஓ இதை பாட்டு இந்த பாட்டை எத்தனை நாள் தான் நான் பாடுறது?
அந்த சம்பவத்தை பத்தி தான் நாம இங்க பேச போறோம். குறிப்பா வந்து இந்த சம்பவத்துல வன்னியர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்ற விஷயத்தையும் நம்ம மக்கள் கிட்ட சொல்லலாம் அப்படின்னு வந்திருக்கும். குறிப்பா பாமக சார்பாக வந்து இரண்டு விஷயமா இருக்கு. ஒன்னு அன்புமணி அவர்களுடைய தரப்பு, இன்னொன்னு ஐயா அவர்களுடைய தரப்பு. அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருந்தும் வந்து பொதுக்குழு கூட்டம் நடத்தப்பட்டு அந்த பொதுக்குழு கூட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே வந்து அன்புமணி அவர்கள் தான் பாமகவுடைய தலைவராக நீடிக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தியை சொன்னாங்க. அதற்கு பிற்பாடு வந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஐயா தரப்புல இருந்து வந்து பொதுக்குழு கூட்டம் வந்து நடத்தப்பட்டது. அந்த பொதுக்குழு கூட்டத்துல ஐயா தான் தலைவர், ஐயா தான் நிறுவனர் அப்படின்ற செய்தியை சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் மீது கட்சிக்கு எதிராக பதினாறு குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டது. அந்த பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கும் இரண்டு நாட்கள்ல அவர் பதில் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக அவரை கட்சியை விட்டு தூக்க போறோம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அப்பொழுது வந்து பல வன்னியர்கள் வந்து ஐயோ ஒருவேளை வந்து அன்புமணி அவர்களை வந்து நீக்கிடுவாரா, என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்ற ஒரு பதட்டத்துல இருந்தாங்க. அதற்கு பிற்பாடு என்னாச்சு அப்படின்னா அவர் ரெண்டு நாட்கள் அவர் பதில் கொடுக்கல. பதில் கொடுக்காத போது வந்து இன்னும் ஐந்து நாட்கள் நாங்கள் வந்து அவகாசம் கொடுக்கிறோம் அப்படின்ற ஒரு செய்தியை தைலாபுரத்துல இருந்து சொல்லப்பட்டது. அதற்கு பிற்பாடு வந்து அவர் பதில் கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து கடைசி இறுதியா வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் அவருக்கு வந்து அவகாசம் கொடுக்கிறோம், முப்பத்தி ஒண்ணுக்குள்ள அவரு இந்த பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கும் பதில் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக கட்சியிலிருந்து மிகப்பெரிய நடவடிக்கை வந்து அன்புமணி அவர்கள் மீது எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா தரப்புல இருக்கிற பலர் வந்து சொல்லியிருந்தாங்க.
இப்ப என்ன வந்து பார்த்தீங்கன்னா மாறி போச்சு அப்படின்னா, அதெல்லாம் முடியாது, நாங்க இன்னொரு ஒரு காலம் வந்து அவகாசம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா தரப்புல இருந்து மீண்டும் வந்து தைலாபுரத்துல இன்னொரு ஒரு காலம் வந்து அவகாசம் கொடுத்திருக்காங்க. நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ரெண்டு நாள்ல அவர் பதில் கொடுக்காதவர், பன்னெண்டு நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா பதில் கொடுக்காதவர், இன்னொரு ஏழு நாள்ல எப்படி பதில் கொடுத்துருவாரு? நீங்க வச்சிருக்கிற குற்றச்சாட்டுகளை அவர் குற்றச்சாட்டுகளாவே பார்க்கல, அதற்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு எந்த அவசியமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு படலை. ஏன் படலை அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து கடந்த மூன்று மாதங்கள்ல பல பேட்டிகள்ல வந்து அன்புமணி அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா வச்ச குற்றச்சாட்டுகள் ஏராளம். புரியுதுங்களா? சௌமியா அன்புமணி அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா வச்ச குற்றச்சாட்டுகள் மிகப்பெரிய ஏராளம். அந்த குற்றச்சாட்டுகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பதில் கொடுக்காதவர் கட்சிக்கு எதிராக பதினாறு குற்றச்சாட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வச்சிருக்கிற எந்த குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் பதில் கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கல அப்படின்ற போது நீங்க எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு வார காலம் நாங்கள் வந்து சொல்றோம், ஒரு வார காலத்துல அவர் கொடுக்கணும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பூச்சாண்டியை வந்து காட்டிட்டு இருக்கீங்க? ஏன் இந்த ஒரு வார காலம் வந்து அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, கடந்த ஒரு வாரத்துல வந்து ஐயா தரப்புல இருக்கிற சம்பவம் அப்படின்றது பெரிய சம்பவமா வன்னியர் சமூகத்துக்கிட்ட மாறி போச்சு. அதனால பெரும்பகுதியான வன்னியர்கள் வந்து ஐயாவுக்கு எதிராகவே வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா ஐயாவுடைய செயல்பாடுகள், ஐயாவுடைய விஷயங்கள் அப்படின்றது வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா ஐயாவுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு பிடிக்காம மாறிட்டு இருக்கு. அந்த நிலைமையில வந்து இனிமேல் நாங்க அன்புமணியை நீக்கிறோம் அப்படின்னு சொன்னா இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ஐயா அவர்களுடைய பின்னாடி வந்து அணிவகுக்க மாட்டாங்க. அந்த ஒரு சூழலுக்கு வந்து தள்ளப்பட்டதுனால என்ன பண்றதுனே தெரியாம வந்து மீண்டும் ஒரு ஒரு காலம் வந்து கட்சிக்கு எதிராக அவர் பண்ண அந்த பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? அவரு இன்னொரு ஒரு காலத்திலயும் அவரு பதில் கொடுக்க போறது கிடையாது. அதற்கு பிற்பாடு என்ன வரும் அப்படின்னா, இன்னொரு ஒரு காலம் வந்து நாங்கள் அவகாசம் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போறாங்க. இதுதான் நடக்க போகுது. இன்னொரு ஒரு விஷயமும் என்ன அப்படின்னா, வன்னியர் சமூகத்துடைய மனநிலையிலிருந்து நீங்க கட்சியை விட்டு அன்புமணி அவர்களை நீக்கினா கூட எந்த கவலையுமே பட போறது கிடையாது வன்னியர்கள். ஐயோ நீங்க ஒன்னா இருக்கணும்ன்ற எண்ணத்தை தாண்டி வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா சட்டு புட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்சியை விட்டு நீக்கிட்டு நீங்க மாட்டும் உங்களுடைய வேலையை பாருங்க, அன்புமணி அவர்கள் பின்னாடி நாங்க வந்து திரண்டு நாங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வேலையை பார்க்கிறோம் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்து பல வன்னியர்கள் வந்து வந்துட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, கடந்த ஒரு வாரம் கடந்த ஒரு வாரத்துல நடந்த மிக முக்கியமான சம்பவம். புரியுதுங்களா? அந்த சம்பவத்தை பத்தி அனைத்து வன்னியர்களுக்கும் தெரியும். நான் மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்பல. அந்த சம்பவத்தோடைய எதிராகத்தான் இங்க பல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. புரியுதுங்களா? இப்படியாப்பட்ட விஷயத்தோட நாம ஏன் பயணப்படணும் அப்படின்ற எண்ணத்தோட வந்து வன்னியர்கள் இருக்கப்படும் பொழுது பல வன்னியர்கள் வந்து அன்புமணி அவர்களுக்கு பின்னாடி வந்து கூடிட்டாங்க. இது ஒரு காரணமாக இருக்கப்படும் பொழுது இன்னொரு ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, திடீர்னு வந்து காந்திமதி அவர்களை உள்ள கொண்டுட்டு வந்திருக்கிறார். கட்சியில எல்லா பொறுப்புல இருந்தும் எல்லா விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கொண்டுட்டு வந்திருக்காங்க. மாநில நிர்வாக குழுல இருந்து பாமக தரப்புல, அதாவது வந்து ஐயாவுடைய பாமக தரப்புல இருந்து நடத்துற அனைத்து விஷயங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தாங்குற இடத்துல வந்து நீங்க காந்திமதி அவர்கள் வந்து வந்திருக்காங்க.
இதே ஐயா அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு வரைக்குமே வந்து ராமதாஸோடைய வீட்டில இருந்து யாருமே வந்து குறிப்பா பெண்கள் வந்து அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டத்திட்டமே இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அந்த சட்டத்திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாசத்துல வந்து மாறிடுச்சு போல இருக்கு. புரியுதுங்களா? என்ன பண்றது, அவருடைய சட்டத்திட்டம், அவருடைய விஷயம், அவர் என்ன வேணாலும் முடிவெடுப்பாரு. முடிவெடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட சொன்னா வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கணும் அப்படின்ற மனநிலை இருக்கிறாரு. அது இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா பழிக்காதுன்றத அவர் இனிமேல் புரிஞ்சுப்பார். புரியுதுங்களா? இந்த ஒரு சங்கடமும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட ஸ்ட்ராங்கா மாறி போச்சு. என்னன்னா ஐயா அவர்கள் ஒரு புறம் இப்படி சொல்றாரு, பார்த்தா அவருடைய குடும்பத்திலிருந்தே வந்து எல்லாருக்கும் பதவி பொறுப்பை கொடுத்து கொண்டுட்டு வந்திருக்கிறாருன்ற குற்றச்சாட்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட ஐயா மேல வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதையெல்லாம் தாண்டி என்ன அப்படின்னா இதே மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் வந்து தன்னுடைய பேரன், அதாவது காந்திமதி அவர்களுடைய மகனாக இருக்கும் முகுந்தனுக்கு வந்து இளைஞரணி பொறுப்பு கொடுக்கும்போது அதை தான் வந்து முதல் முறையாக வந்து அன்புமணி அவர்கள் எதிர்த்தாரு. இப்படி குடும்பத்திலேயே நீங்க பொறுப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்போ இத்தனை ஆண்டு காலமாக வந்து நம்பி இருக்கிற வன்னியர்களுடைய நிலைமை என்ன சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்ற கேள்வி வைக்கப்படும் பொழுதுதான் அதெல்லாம் முடியாது, நான் உருவாக்கின கட்சி, நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டா இரு, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போ அப்படின்ற முடிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் அன்றே வந்து ஐயா அவர்கள் சொன்னாங்க. அந்த விஷயத்தை கேட்ட அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிற்பாடு தலையை சாய்ச்சிக்கிட்டு வந்துட்டாரு. தலையை சாய்ச்சிட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் உடவே கிடையாது. மீண்டும் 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 அந்த பிரச்சனையை பூதாகரமாக்கி இன்னைக்கு ஐயா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகளை வந்து கட்சிக்குள்ள எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தெரியல. வேணா அவர் வச்சுக்கலாம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு கொடுக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய தலைவர் பொறுப்பு கொடுக்கலாம், நிறுவனர் பொறுப்பு கொடுக்கலாம், எந்த பொறுப்பு ஒன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பிள்ளைகளுக்கு குறிப்பா வந்து காந்திமதி அவர்களுக்கு கொடுக்கலாம். கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னா எந்த விஷயமும் நடக்க போறது கிடையாது. புரியுதுங்களா? பெரும்பகுதியா வன்னியர்கள் வந்து தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் வந்து பாமக மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து அன்புமணி அவர்களுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திரள ஆரம்பிச்சுட்டாங்க. இனிமேல் அவர் வந்து ஒழுங்கு நடவடிக்கை குழுவால வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்த பண்ணாலும் வன்னியர்கள் பெரும்பகுதியா வந்து பார்த்தீங்கன்னா சங்கடப்படமே போறது கிடையாது. ஐயா பண்ணிட்டு போங்க அப்படின்ற இடத்துக்கு வந்து வன்னியர்கள் வந்து அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்கன்றத ஐயா தரப்புல இருக்கிறவங்களும் ஐயாவும் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? மீண்டும் மீண்டும் வந்து விதண்டாவாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டே இருந்தா இங்க எந்த ஒரு மாற்றமும் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவால நிகழ போறது கிடையாது. சுத்தி சுத்தி பார்த்தா குடும்ப அரசியலை பண்ணிக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவும் கடந்த ஒரு மூன்று மா நான்கு மாதங்களாக இருக்கு. அதற்கு ஒரு மிகப்பெரிய ஆணிவேராக வந்து ஐயா அவர்கள் இருக்கிறீங்க. புரியுதுங்களா? இந்த விஷயத்த சொன்னா உங்களுக்கு வந்து ஏத்துக்க மாட்டீங்க. ஏத்துக்காம போனா கிட்ட நீங்க வந்து ஊமை ஜனங்களே அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நாங்கெல்லாம் ஊமை ஜனம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. புரியுதுங்களா? அதற்கு பல சம்பவங்கள் வந்து கடந்த மூன்று மாதங்களே நடந்துருச்சு. அப்படி நடந்தும் கூட இன்னமும் வந்து ஐயா அவர்களுக்கு வந்து யார் சொல்லி கொடுக்குறாங்களோ தெரியல. ஐயா வன்னியர் சமூகம் உங்க பின்னாடி தான் இருக்கு அப்படின்னு எத்தனை பேர் சொல்லி கொடுக்குறாங்கன்னு தெரியல. சொல்லிக் கொடுக்குறவங்க பூரா வந்து பார்த்தீங்கன்னா தேடி எடுத்து பார்த்தாவே நூறு பேர் இருக்க மாட்டாங்க.
அந்த நூறு பேர் சொல்ற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா காதுல வாங்கிட்டு ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கிறது வன்னியர் சமூகத்துக்கான சங்கடமாக தான் பார்க்கப்படுது. ஐயா அவர்கள் என்ன முடிவு எடுத்தாலும், அதாவது வந்து அன்புமணி அவர்கள் கட்சியை விட்டு நீக்கினா கூட பெரும்பகுதியா இருக்கிற வன்னியர்கள் வந்து இந்த விஷயத்துக்காக பெருசா சங்கடம் போறத போறது கிடையாது. ஏன்னா ஐயா தரப்புல இருக்கிறவங்களும் ஐயாவும் கடந்த ஒரு வாரத்துல பெரும் சம்பவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கீங்க. அந்த சம்பவங்களுடைய வெளிப்பாடாக வன்னியர் சமூகம் மெல்ல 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 ஐயா மீது இருந்த பற்றுதல் இருந்து மெல்ல மெல்ல போயிட்டே இருக்கிறாங்க. ஏன் போயிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா, ஐயா அவர்கள் செஞ்ச தப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடன் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா தரப்புல இருக்கிறவங்களாம் சொல்ல சொல்ல வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை கேட்க கேட்க இப்படியாப்பட்ட எண்ணத்தோட நீங்க எல்லாம் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல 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 ஐயாவின் மீது இருக்கிற பற்றுதல் வந்து பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்லமா குறைஞ்சி அன்புமணி அவர்கள் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து ஐயா அவர்கள் வந்து என்ன ஒழுங்கு நடவடிக்கை குழு வந்து பதினாறு குற்றச்சாட்டு இல்லை, நீங்க ஆயிரம் குற்றச்சாட்டு வச்சாலும் அன்புமணி அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து அவர் பின்னாடி போறதை தடுக்க முடியாதுன்றதையும் புரிஞ்சுக்கணும். இந்த புரிதல் இருந்தா கட்சிக்கு நல்லது, அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றும் வாய்ப்பு கிடையாது. புரியுதுங்களா? கடைசியில எங்க போய் முடியும் அப்படின்னு தெரியல, முடியும், நல்லதிலே முடியும் அப்படின்னு என்னவோ நல்லதிலே முடியும், பார்ப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலப்பட்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.